போடா.
அது மட்டுமா, இதுக்கப்புறம் இந்த குதிரை ஓட்டுறதுக்கு ஆள் கிடையாதுடா.
ஏ
என்ன ஆயில் சர்வீஸ் பண்ண நீ தான் வேணும்.
ஏ எல்லாரையும் கவனிக்கிறேன்.
ஆமா,
என்ன ஒரு நாளைக்கு கவனி செல்லமே.
ஆகட்டும் விடு.
ஏசு
இந்த பாரு, நோ டச்.
பணம் கட்டினு பில்லு கூட வேணாம். கரண்ட் இல்லாதே நான் வாழறேன். ரெண்டு பத்து வைக்கலாமா?
சரி ஆகட்டும். எப்படி?
அடிமானே தேடு இந்த மாம தோலை ஒட்டி கடி.
ஏய் மோதிஸ் அங்க வா, வாடா வா.
அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ளம் கொண்ட கனவா, கேட்டால் தருவானோ பாசம் எனும் மூன்றெழுத்தை, பாசம் எனும் மூன்றெழுத்தை.
ம் இவன் யாரு? இவன் யாரா? இப்போ அந்த ஹீரோ ஹீரோயினி பொண்ணா, ஹீரோவுக்கு பொண்டாட்டி.
யார் தெரியல பூல கும்பிட்றாங்களா?
அவன் அதான் அந்த குரூப் டான்ஸ் தான் வேஸ்ட். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒன்றுத்துக்கு யூஸ் கிடையாது அது. அவன் வேற எதனா நடிச்சு பார்த்துக்கிறியா? சும்மா கொஞ்சம் கலராக அடிக்கணும், கொஞ்சம் ஸ்டெப்பு போடுற மாதிரி அப்படியே.
எனக்கு கல்யாணம். ஐயோ, என் தங்கச்சிய பாருங்க அம்மா. எங்கம்மா இருக்கு முத்தழகு?
<laughs>
கண்ணழகு பார்த்திருக்க
ஆ
காலமெல்லாம்
தூக்கமே வந்துடும் போல அது கத்தத்து.
பெண்ணழகை பார்ப்பதற்கு வேதை நெஞ்சோ துடி துடிக்க எந்தன்
ஒண்ணுமே இல்லை மாமா, வாரத்துக்கு ஒரு முறை கலைதேவி எடுத்து போட்டால் போதும்.
வருவாரோ.
புரியுதா இல்லையா? வாரத்துக்கு ஒரு முறை.
ஆண்டவா, கன்னியா இருந்த என்னை
ஆ
காதலித்து மனமுடிக்க
ஆ
கையோடு கை கோர்க்க கட்டழகு மன்னவரா, என்னை காதலித்த தென்னவரா.
அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ளம் கொண்ட தலைவா, கேட்டால் தருவானோ.
மன்னவனாம் தென்னவனை அந்த மன்னவன்
காவியம் மூன்றெழுத்தை ஆண்டவா, இந்த பாவி நான் என்ன தீங்கு செய்து என்னுடைய கணவரை காணாமல் காதலனை தேடிக்கொண்டு வருகின்றேனே, அவர் எங்கிருக்கிறார் என்று புரியவில்லையே. அத்தா, உங்களுடைய நாட்டுக்கு வந்து விட்டு, ஆனால் உங்களுடைய அரண்மனை முகவரி எனக்கு தெரியாது.
யாரது?
இந்த பாவி நான் உங்களை எங்கு தேடுவேன்?
யாரது?
வருவீர் வருவீர் என்று வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருக்கின்றேனே. அத்தா, பார்க்க வர மாட்டாயா?
யாரது? யாரது? யாரது?
அத்தா,
பாலா, பாலா,
அத்தா, என்ன தடுதி மனமாலையோடு வருகின்றே, காத்திரு மாலா என்று உரைத்தாயி, ஆனால் இப்படி இரு பார்வைகளும் இழந்து நிற்கின்றாயே அத்தா.
பாலா, என்னம்மா செய்வது?
அத்தா,
விதி என் வாழ்வில் விளையாடி விட்டது அம்மா, என் வாழ்வில் விளையாடி விட்டது. என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும், என்னுடைய அன்பு அண்ணனை பார்க்க வேண்டும், அன்பு தங்கையை பார்க்க வேண்டும் என்று அரண்மனை சென்று செய்யாத குற்றத்திற்காக என் மீது பழி சுமத்தி இரு கண்களையும் குருடாக்கி நாட்டை விட்டு துரத்தி விட்டார்.
ஆண்டவா, ஆண்டவா, அத்தான், உங்களை இந்த நிலைமையில் பார்ப்பதற்காக இந்த பாவி நான் காத்திருந்தேன். மணமாலையோடு வருவாய் மாலா என்று உரைத்து விட்டு சென்றாயே.
உண்மைதானம்மா. மாலா, என்னுடைய தாய் தந்தையிடம் கூறி முறைப்படி பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறியது உண்மைதான். பார்த்தையா, இரு கண்களும் இல்லாமல் குடனாக அனாதியாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே.
அத்தான்,
இந்த குடனை திருமணம் செய்து கொண்டு நீ என்ன சுகத்தை அனுபவிக்க போகின்றாய்? மாலா, என்னை மறந்து விடு மாலா.
அத்தான், தேவா, அத்தான், உங்களின் அழகையோ வசதியோ பார்த்து இந்த மாலா உங்களை காதலிக்கவில்லை அத்தான். நீங்கள் சந்தோஷமா இல்லற வாழ்க்கையிலேயே என்னை நடத்துவீர் என்பதற்காகத்தான் உங்களை காதலித்தினே. அப்படி இருக்கும் பொழுது
கம்முனு.
சைலண்ட் சைலண்ட்.
உங்கள் அழகு குறைந்து விட்ட பிறகு இந்த பாவி நான் விட்டு விட்டு எப்படியத்தான் செல்ல முடியும்? என்ன நடந்தாலும் உங்களையே நான் இந்த பாவி வாழ்நாள் முழுக்க ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றேன் அத்தான்.
மாலா, ஏழையாக பிறந்தாலும் காதல் தான் உண்மையானது, காதல் தான் முக்கியம் என்று நினைத்து காதலித்த என்னையே மணக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயே. நீ அல்லவா ஒரு உத்தமி, நீ அல்லவா ஒரு பத்தினி. மாலா, அது மட்டுமா, நான் மட்டுமா? என்னுடைய தங்கைய நிலையை பார்த்தனையா மாலா,
அத்தான், ஆமா, இது யாரு அத்தான்?
என்னுடைய தங்கை நிலையை பார்த்தனையா மாலா? கானகத்தில் கண்கள் இருந்து வந்த பிறகு என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவளுடைய தங்கை, என்னுடைய தங்கை நிலையை பார்த்தனையா, என் தங்கை நிலையை பார்த்தனையா?
சோடி இவன் தான் நான் குளத்துல இருக்கும்போது என்ன இவன் தான் அத்தான்.
அம்மா, ஐயோ
என்ன அத்தான் இது?
என்ன கெடுத்துட்டான்.
நீங்கள் தங்கை என்று உரைக்கின்றீர், ஆனால் அந்த பெண்ணோ
இந்த ஒரு வேஷம் தானே உனக்கு பொருத்தமா இருக்குது.
என்னை கற்பழித்து விட்டார் என்று உரைக்கின்றாரே.
அம்மா, மாலா,
அப்படி என்றால் இந்த மாலாவை ஏமாற்றி விட்டு இந்த பெண்ணோடு தான் கள்ள
டிராக்டர் வந்து பாரு அப்படியே
மாலா,
தொடர்பில் இருக்கின்றீர் அத்தா.
இட்டு போட போறாங்க.
கண்கள் தெரியாத இந்த அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று தண்ணீர் கொண்டு வர சென்றவள், தண்ணீர் கொண்டு வர சென்ற
டிராக்டர் வந்து பாரு அப்படியே டிப்பர்ல ஏற்றி போயிட்டு போறாங்க அப்படியே.
கல்யாணம் ஒரு
ஏய், என்ன ஜம்முன்ட்டு என்ன
ஏய் ஏய் அவன் பைத்தியம் இறக்கி விடுங்கடா. நான் தண்ணி
பாலா பாலா, ஓடிவா ஓடிவா, என் தங்கைய நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும் பாலா. தங்கச்சி பார்த்தவையா, என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவள் படுபாவி எவனோ இவன் வாழ்க்கையை சீரழித்து பைத்தியமாக்கி விட்டான் மாலா, பைத்தியமாக்கி விட்டான்.
உங்கள் இருவருக்கும் இப்பேற்பட்ட நிலைமை என்று நினைத்தா உங்களுடைய மூத்த அண்ணன் இருக்கின்றார் என்று உரைத்தாயே.
ஐயா, வாழ வழியில்லாமல்
இதுதான் உங்கள் நாட்டில் நடந்த கதையா?
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு, இதுதான்.
அப்படியா ஐயா?
ஆமா ஐயா.
நானே வாழ வழியில்லாமல் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று தகாத செயலில் ஈடுபட்டேன் ஐயா. உங்களுடைய வாழ்க்கை வரலாறு கேட்ட பிறகு இதுதான் திருந்தி வாழலாம் என்று நினைத்து விட்டேன்.
அப்படி என்றால்
உங்க தங்கையை கற்பழித்தது யார் தெரியுமா?
நானே தான் ஐயா, நான் தான்.
யாரு?
எவ்வளவு கரெக்டா நடிக்கிறான் பாருங்க அவன்.
அட பாவிகளா, என் தங்கையை சீர்வழி சீரழித்த உங்களிடமா என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறினேன். என் தங்கச்சி என்னடா தவறு செய்தா? ஏன்டா அவருடைய வாழ்க்கை வாழ்க்கை சீரழிக்கிற பாவிகளா? அட பாவிகளா!
ஐயா, கற்பழித்து கழித்த உடனே தங்கை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
ஐயா ஐயா, என் தங்கையை சீரழித்த நீங்களே என் தங்கை ஏற்றுக்கொள்ளுங்க சொல்லும் போது
ஐயா, அவன் பாதி கற்பழிச்சா நான் பாதி கற்பழிச்சேன்.
டேய்,
அதனால ஒரு பாதி நாள் என்கிட்ட கொடுத்துருங்க.
ஐயா, எப்படியோ என் தங்கைக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தேன். அது உங்க மூலியமா கிடைத்தது என்றால்
ஆமாம் ஐயா. ஐயா, உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறார் என்று உரைத்தார்.
ஆமா ஐயா,
உங்களுக்கே இப்பேற்பட்ட நிலைமை என்றார்.
என்னுடைய அண்ணனுக்கு என்ன இருந்தது இல்ல, அண்ணனை பார்க்கணும், புறப்படுங்க.
புறப்படுங்கள்.
ஐயோ ஆண்டவா, என் தம்பி எங்கே இருக்கின்றார் தெரியவில்லையே. என் தங்கை பிரிந்து நான் வாடுகின்றேனே. ஐயோ ஆண்டவா, தம்பி தம்பி தம்பி, என்னடா இது கொடுமையடா தம்பி, உனக்கு கண்கள் தெரியவில்லையடா தம்பி.
யாரது யாரது? அண்ணா அண்ணா, அன்றே பலமுறை எடுத்து கூறினேனே, உன்னுடைய தம்பி தவறு செய்யவில்லை. நான் கூற வார்த்தையை கேளுங்கள் என்று கூறினேன், என் வார்த்தையை கேட்கவில்லையே.
உண்மைதானடா தம்பி?
அது மட்டுமா, நம்முடைய தங்கை நிலையை பாருங்கள் அண்ணா.
ஆ, என்னடாச்சு தங்கைக்கு?
நம்முடைய தங்கைக்கு பிச்சு பிடித்து விட்டது அண்ணா.
ஐயோ, பைத்தியம் பிடித்து விட்டதா?
நீ பைத்தியம், நீ பைத்தியம், நான் பைத்தியம் தான்.
ஐயோ ஆண்டவா! தம்பி, நான் செய்த தவறால் இப்படிப்பட்ட சோதனை வந்து விட்டதடா தம்பி.
ஆமாண்ணா,
கேவலம் மதுவுக்கு மாதுவுக்கு அடிமைப்பட்டதால் என் வாழ்க்கையை போய்விட்டது நினைத்தேன். உங்கள் வாழ்க்கையே போய்விட்டது.
ஆமாண்ணா.
இருந்தாலும் இதற்கெல்லாம் காரணம் அந்த படுபாவி.
படுபாவி விடவே கூடாது. இருந்தாலும் என்னுடைய கண் தீர வேண்டும், கண்ணொளி கிடைக்க வேண்டும்.
உனது
அத்தான்
நம்முடைய தங்கைக்கு இந்த பைத்தியம் தெரிய வேண்டும்.
அந்த அம்மனை வணங்க வேண்டும்.
அதோ பார்த்தாயா, நம்முடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய அன்னை காளிகாம்பலை சென்று அனைவரும் வணங்கினால் இதற்குண்டான தீர்வு கிடைக்கும் அத்தான்.
அதை பார்த்தாங்க அண்ணா.
தம்பி, யார் அந்த பொண்ணு?
இவ யார் தெரியுமா? அயல்நாடு சென்று பட்டங்கள் பயின்றேன் அல்லவா, அந்த இடத்தில் இவள் தான் எனக்கு ஆதரவு தந்தவள் அண்ணா.
யார் அந்த பொண்ணு பேர் என்ன?
மாலாண்ணா.
மாலா. மாலா
பொம்பளை ஆசை தீர்லையாடா உனக்கு?
தம்பி மனைவி என்று ஒரு பாசமாக பேசினேன்.
இருந்தாலும் அந்த அம்மனை வணங்கினால் நம்முடைய குறையெல்லாம் தீரும். அம்மனை வணங்க வேண்டும்.
அம்மா தாயே.
அம்மா மலையாள தேசம் அம்மா.